ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் இவருக்கு இன்ன தண்டனை கிடைக்கணும், இவன் கெட்டவன் முடிவெடுத்திருப்போம். இவன் நல்லவன், இவனுக்கு தண்டனை கிடைக்காதுன்னு முடிவெடுத்திருப்போம். ஆனால் மறுமையில் இறைவனுடைய நீதியின் பார்வையில் எல்லாம் தலைகீழாக சில பொழுதுகள் என்ன செய்யும் இருக்கும். எல்லா நேரங்களும் இல்லாது விட்டாலும் சில பொழுதுகளில் தலைகீழாக என்ன செய்யும் அது இருக்கும். அதை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னாவது இலக்கம். உமர் ரலியல்லாஹு ஒரு உரையில சொல்றாங்க, இன்ன உனாசன் கானு யுஹதூன பில் வஹி அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியோடைய காலத்தில் சில மக்கள் வஹீயின் அடிப்படையில் தண்டிக்கப்பட்டார்கள், வஹீயின் அடிப்படையில் குற்றவாளிகளாக்கப்பட்டார்கள். வ இன்னல் வஹ்ய கதின் கதா, வஹி இன்றைக்கு முடிச்சிட்டு இன் கதா துண்டிக்கப்பட்டாச்சு. வ இன்னமா நஅخுதுக்குமுல் ஆன பிமா ஸஹர லனா மின் அஅமாலிக்கும். இன்றைக்கு உங்களை நான் குற்றம் பிடிப்பது சட்டம் போடுவதெல்லாம் எதை வச்சு? உங்கள் செயல்களில் எது வெளியே விளங்குதோ அதை வைத்து தான். இதை வச்சு தான் நம்ம சட்டத்தை என்ன செய்கிறோம், நடைமுறைப்படுத்துகிறோம். ஃபமன் அப்ஹர லனா கைரன் அமின்னாஹு, நல்லது அவரிலிருந்து வெளியே வந்ததுன்னா அவரை நல்லவரை நினைச்சு நம்ம என்ன செய்வோம், நம்பி நிற்போம். வகர்ரப்னாஹு, அவரை நெருக்கிக் கொள்வோம். வலைஸ இலைனா மின் சரீரத்திஹி ஷைஉன் அல்லாஹு யுஹாசிபுஹு ஃபீ சரீரத்திஹி. அவருடைய ரகசியம் பற்றி நாங்கள் எதுவும் விசாரிக்க மாட்டோம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி எங்களுக்கு விசாரணை இல்லை, அதை விசாரிப்போம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஆனா வெளியே அவர் நல்லவர், சில பொழுதுகளை வெளியே அவர் நல்லவர், நல்லவர் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டவர். ஆனா மறுமையில் அவர் கெட்டவர், நரகவாதியா இருப்பார். நாங்க அதை பத்தி என்ன செய்ய மாட்டோம், இங்கே விசாரிக்க மாட்டோம். சொல்லிட்டு உமர்ல சொல்றாங்க, ஒமன் அத்ஹர லனா சூஅன் லன் நஅமன்ஹு வலன் வலம் நுஸத்திக்ஹு. கெட்ட செயல்கள் யாரிலிருந்து வெளிப்படுகிறதோ அவரை வந்து நம்ம உண்மைப்படுத்த மாட்டோம், அவரை கெட்டவர் என்று தான் என்ன செய்வோம், நம்ம தீர்ப்பு சொல்வோம். வ இன் கான சரீரத்துஹு ஹஸனா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும், எனக்கு தெரியுது சிறந்த வாழ்க்கை, உமர் அல்லாஹ்வுக்கே தெரியுது, அதில் உள்ளவர்களுக்கே தெரியுது, சட்டம் அப்படி இல்லை, எங்கட தண்டனை என்ன செய்யாது, அப்படி இருக்காது. அப்ப மறுமை என்பது என்ன செய்யும் தெரியுமா? நல்லவர்களை கெட்டவர்கள் என்று தீர்ப்பு வழங்க வைக்கும், கெட்டவர்களை நல்லவர்கள் என்று தீர்ப்பு வழங்க வைக்கும். எந்த நல்லவர்களை? வெளிப்படையாக நல்லவர்கள் என்று புரிந்து கொள்ளப்பட்டவர்கள், வெளிப்படையாக கெட்டவர்கள் என்று புரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு மாற்றமான தீர்ப்புக்கெல்லாம் வரும். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், வகாலு மா லனா மா லனா லா நரா ரிஜாலன் குன்னா நஉத்துஹும் மினல் அஷ்ரார். என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு என்ன நடந்தது, நாங்க கெட்டவர்கள் என்று நம்பிய எத்தனையோ பேரை காண முடியவில்லையே நரகிலே என்று நரகவாதிகள் சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள்? வகாலு மா லனா, எங்களுக்கு என்ன நடந்தது, லா நரா ரிஜாலன் குன்னா நஉத்துஹும் மினல் அஷ்ரார், நம்ம கெட்டவர்கள் நம்பி எத்தனையோ பேரை நம்ம அந்த லிஸ்ட்ல என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள்.
சொல்லிட்டு சொல்லுவாங்க, அத்தஹத்னாஹும் சிஹ்ரியன், நாங்க வந்து என்னது அவர்களை வந்து பரிகசிச்சிட்டோமோ, உலகத்துல கேவலமா நினைச்சிட்டோமோ, அம் ஜாகத் அன்ஹுமுல் அபுசார், அல்லது எங்களுக்கு பார்வையில் அவர்கள் விளங்கவில்லையோ, அவ்வளவு சந்தேகம் நரகத்துல இருக்கணும் மாட்டோம். அவங்கள என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அவங்க நரகவாதிகள் தான், நம்ம ஏதோ தவறா நினைச்சிட்டோமா அல்லது எங்களோட பார்வைக்கு அவங்க விளங்கலையா, இப்படி என்று நரகத்தில் இருந்து கொண்டு சொல்வோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிட்டு சொல்றான், இன்னதாலிக லஹக்குன் தஹாசுமு அஹ்லின்னார், நரகவாதிகளுடைய இந்த விவாதம் நடந்தே தீரும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த விவாதம் இருக்கே, இந்த சண்டை, இந்த வார்த்தை, இது நடந்தே தீரும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே மறுமை நாள் என்பது இருக்கிறதே, நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம எப்படி அல்லாஹ் எங்களை விசாரிப்பான்னு நினைக்கிறோமோ, அல்லாஹ்வின் மீது அல்லாஹ் என்னை வந்து இப்படி செய்ய மாட்டான்னு நினைக்கிறோமோ, அது மாதிரி மறுமை நாள் நடக்காது. மறுமையில் இறைவன் உதி அல் மீசான், மீசான் வைக்கப்படும். அந்த மீசானில் இறைவனுடைய அளவுகோல் என்னதோ அதுதான் எங்களது விசாரணையாக மறுமையில் நடக்குமே தவிர, நம்ம நினைக்கிற மாதிரி அல்லாஹ் நம்ம மறுமை நாள் எப்படி அல்லாஹ்வின் பக்கம் இறக்கமாய்ப்போம் தெரியுமா? அல்லாஹ்வின் பக்கம் உண்மையிலே எப்படிப்பட்ட இரக்க உணர்வோடு இருப்போம் தெரியுமா? அல்லாஹ் எங்களுக்கு ரஹமத்து செய்யணும் என்று எப்படியெல்லாம் கெஞ்சுவோம் தெரியுமா? அப்படியெல்லாம் கெஞ்சுவோம். ஆனா அல்லாஹ் மிக இரக்கம் உள்ளவன், தாயை விட இரக்கம் உள்ளவன் கூட அங்க நீதி தான் என்ன செய்யும், வேலை செய்யும். அங்கே நீதி தான் வேலை செய்யும். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய உச்சகட்ட வார்த்தை நம்ம பார்க்கிறோம் குர்ஆன்ல, கால ஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன். அந்த இடத்துல நம்ம வந்து பேசுவதற்கும் கொஞ்சம் கருணை தேடுவதற்கும் ஒரு ஆள் தான் இருப்பான், ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். பொதுவாக சகோதரர்களை, விசாரணை நேரங்களில் கூட விசாரணை நம்ம குற்றவாளி நம்ம மரண தண்டனை தான் கிடைக்க போகுது என்றாலும் மனித உணர்வு அடிப்படையில் ஆறுதல் எப்படி தெரியுமா இருக்கும்? பக்கத்துள்ளவன்ட்ட ஒரு ஆறுதல் வார்த்தைகளே நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். அஞ்சு நிமிஷமாவது அஞ்சு நிமிஷமாவது இது மாதிரி எத்தனையோ பேர் குற்றம் செஞ்சு தான் இருக்கிறான், உங்களே தான் ஃபர்ஸ்டா தண்டிக்கிறாங்கன்ற ஒரு வார்த்தையாவது என்ன செய்யும் தெரியுமா, நம்மளுக்கு ஆறுதலா இருக்கும். ஆனா மறுமையில் அப்படி இல்லை, எல்லாம் ஓடி இருப்பாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கருணை தான் நம்மளுக்கு உச்சகட்டமாக நம்ம தேவையா இருப்போம். அல்லாஹ்வுடைய கருணை தான் உச்சகட்ட தேவையோடு இருப்போம். அந்த டைம்ல நம்ம அல்லாஹ்வோட பேசுவோம், கொஞ்சம் ஒரு இன்னொரு சந்தர்ப்பம் தாண்டி பேசுவோம். அப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், கால ஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன், நரகத்திலேயே கேவலம் அடைந்து விடுங்கள், என்னோடு பேச வேண்டாம் அல்லாஹ் சொல்லுவான். அந்த வார்த்தைக்கு இதை வலா துகல்லிமூன், என்னோடு பேச வேண்டாம், அதுதான் மிக பாரமான வார்த்தை. ஏன்? நம்ம வந்து பேச முடிந்த ஒரு கருணை எதிர்பார்க்க முடிந்த ஒரே ஒரு இடம் என்று சொன்னால் அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இடம் தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுவான், வலா துகல்லிமூன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், எனது அடியார்களில் சிலர் இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில் அவர்களை நீங்கள் நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டீர்கள். ஃபத்தஹத்துமுஹும் சிஹ்ரியன் வகுன்தும் மின்ஹும் ததஹகூன், அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தீர்கள், நீங்கள் நகைச்சுவையாக எடுத்தீர்கள். அதனால் அவர்களுக்கு நான் இன்றைக்கு சொர்க்கத்தை வழங்கி இருக்கிறேன், உங்களுக்கு எப்பொழுதும் என்னிடமிருந்து கருணை வராது என்ற வார்த்தை இறைவன் என்ன செய்து விடுவான், சொல்லி விடுவான் என்பதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் மறுமை விசாரணையில் இந்த உலகத்துல நம்ம போட்ட கணக்கெல்லாம் தப்பு தப்பா மாறக்கூடிய கணக்கு தான் என்ன செய்யும், மறுமையில் அதிகமாக நடக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இன்னொருத்தரை நம்ம நினைக்க சொல்லக்கூடயே அப்ப இவன் ஒருவேளை மறுமையில் அப்படித்தான் இருப்பானெல்லாம் யோசிக்கிறது அல்ல.
நம்மளே நினைக்கணும். விளங்கிட்டான்? இப்ப நம்ம நினைக்க வேண்டியது நம்மளே. நம்ம வந்து நம்மளை எப்பயும் மனிதன் உலகத்துல யாரை எவ்வளவு விமர்சிச்சிட்டாலும் தன்னை நினைக்கிற நேரத்தில் அழகான விமர்சனம் தான் செய்வான். குற்றத்துல கூட தன்னையே கூட நான் என்ன காரணமா தானே செஞ்சேன், நான் ஏன் இப்படி ஆனேன் என்று தன்னை நியாயப்படுத்திக்கிறதா இருப்பான். இந்த நியாயங்கள் இறைவனுடைய நீதிக்கு முன்னால தூளாகிவிடும். சில நேரங்களில் இறைவனுடைய பார்வையில் அது அப்படி எடுபடவே எடுபடாது. அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான், அமானி என்றான் குர்ஆன்ல. இறைவனை பற்றிய வீணான ஆசைகள். எப்படி அமானி வகர்ரத்துஹுமுல் அமானி, அவர்களை வீணான ஆசைகள் ஏமாற்றி விட்டன என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். பாவம் செஞ்சவனுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனை அதுதான். அல்லாஹ் தஆலா என்னைய மன்னிச்சு என்ன செய்வான், சொர்க்கத்துல போடுவான். அல்லாஹ் தஆலா என்னைய மன்னிக்காம போனா என்று உள்ள கருணையை பார்த்து இந்த மாதிரியான எண்ணங்களை சைத்தான் போடுவான். ஆனா இறைவனுடைய தீர்ப்புல நம்ம நரகவாதியா என்ன செஞ்சிருவோம், போய்விடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும்.